வர முடியல அதுக்காக உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் முதல்ல நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ரொம்ப பெரிய விஷயம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்க இவங்க கேட்கிற இவங்க கோரிக்கைகள் இவங்க ஆசைகள் எதுவுமே வந்து அதிகமானது இல்லைன்னா கிரீடி அப்படின்னு அவங்க வந்து எங்களுக்கு உள்ளது எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு தான் சொல்றாங்க எங்களுக்கு நீங்க ஜாஸ்தி பண்ணி கொடுங்க நீங்க எங்களுக்கு அதை பண்ணி கொடுங்க இதை பண்ணி கொடுங்க எதுவுமே அவங்க கேட்கல இதுல வந்து கொஞ்சம் லேடிஸ் எல்லாம் உட்காந்து பேசுனது நான் டிவியில நான் பார்த்தேன் அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே அப்படியே ஈஸியாக குத்துற மாதிரியே இருந்தது எங்க அஞ்சு வருஷம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்களே ஒரே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களே அதை விட்டு போங்கன்னு சொல்லும்போது உங்களால போக முடியல பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா ஒரே வேலையை நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம் எங்களை எப்படின்னு நீங்க தூக்கி வெளியில போடலாம் அவங்க அந்த லேடிஸ் பேசும்போது கஷ்டமா இருக்குது நான் இங்க வரும்போது எனக்கு இருபது வயசு இருந்தது இல்லை பதினஞ்சு வயசு இருந்தது இல்லைன்னா இருபத்தஞ்சு வயசு இருந்தது எனக்கு இப்போ நாற்பது வயசு ஆச்சு ஐம்பது ஆச்சு இதை நம்பித்தானே எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கு இதை நம்பித்தானே என்னோடய ஹஸ்பண்டு என்னோட அப்பா அம்மா என்னோட குழந்தைகள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் பேசும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதில் ஒரு அம்மா வந்து ஒரு மீடியா அழகை வரும்போது கீழே விழுந்தாழு பார்க்கும்போது அப்படி ஒரு மாதிரி ஆகிடுச்சு என்னோட அம்மா அப்படி இன்னொருத்தர் காலில் விழுந்தாழுத எனக்கு எப்படி ஃபீல் ஆகிடுச்சு அந்த மாதிரி நான் ஃபீல் ஆனேன் ஒரு அம்மா வந்து பேசும்போது எப்படி என்ன நாங்கள் சித்தாரம் சாவேங்களுக்கு அப்படின்னு சாக பற்றியெல்லாம் அவங்க பேசுகிற அளவுக்கு ஒரு மன வருத்தத்தை இந்த இதில் அவங்க கேட்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது தயவு செஞ்சு அவங்க கேட்குறத ஒரு நான் வந்து எந்த அரசியல் சார்பில் நான் இங்கே பேச வரல என்னோட உள்ளத்தில் இருந்து இவங்களை பார்த்து இவங்க பண்ணுற வேதனை அவங்க கேட்குற விஷயம் உண்மையானது சரியானதுன்னு ஃபீல் பண்ணுறதுனால நான் இங்கே வந்திருக்கேன் ஆனால் ஒரு விஷயம் இந்த டைமில் மக்கள் திலகத்தையும் புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவங்க இருந்திருந்தால் இப்படி ஒரு விஷயமே நடந்திருக்காது எப்போவோ சோல்வ் நான் ஃபீல் பண்றேன் பட் சரி பரவாயில்ல அவங்க கடவுள்கிட்ட இருக்கிறாங்க பட் இருந்தாலும் இவங்க கேட்குற இந்த கோரிக்கையை தயவு செஞ்சு பாருங்க பன்னெண்டு நாள் ஆச்சு அவங்க வந்து நான் ஒரு இருபது நிமிஷம் ஏந்திரிக்க முடியல கால் அப்படியே போச்சு பன்னெண்டு நாளா உட்காந்துட்டு இருக்காங்க டே நைட் வெயில் எதுவுமே கடிச்சா கூட அவங்களுக்கு எது கடிச்சது எங்க ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போகிறதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்கும் உடம்பு சுகம் இல்லாதவங்க இருப்பாங்க கரெக்ட் டைமுக்கு மாத்திரை சாப்பிடாம கீழே தலை சுற்றி போறவங்க இருப்பாங்க பாருங்க அப்படி ஏதாவது நடந்துருச்சுன்னா அவங்க ஃபேமிலிக்கு தான் அவங்க இல்லாம போறாங்க பை வாங்குறதுக்கோ நீங்க அப்படி செஞ்சா நாங்க இப்படி செய்வோம் நீங்க இப்படி போனா நாங்க அப்படி பண்ணுவோம் அப்படின்னு பேசுற டைம் இல்ல தயவு செஞ்சு அவங்கள மறுபடியும் மறுபடியும் வருத்தத்தை கொடுக்காம அவங்க ஃபேமிலியோட அவங்க இருக்கிறதுக்கு அவங்க கேட்குற இந்த விஷயத்த தயவு செஞ்சு இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும் அது எந்த ஒரு கோரிக்கை வேண்டுதல் அவங்களுக்காக இதை அவங்க கிட்ட